Hi friends, welcome to Mohana சமையல் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா வெரைட்டி தோசை ரெசிபி தாங்க. அதுவும் மரவள்ளி கிழங்கு வச்சு எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ரெசிபி ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட, பிரேக்ஃபாஸ்ட், லஞ்சு, டின்னருக்கு கூட சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வீடியோ டீட்டெயிலாக புரியும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி ஒரு பெரிய சைஸ் மரவள்ளி கிழங்கு எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், இந்த சைஸில் இதை நாம் பாதியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம் நம்மளோட தோசைக்கு. பாருங்கள், இதை நல்லா பாதியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதோட தோலெல்லாம் இப்போ சீவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சீவி எடுத்துக்கோங்க. இது சீவிட்டு நல்லா கழுவிட்டுங்க குட்டி குட்டி பீஸாக நறுக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்துங்க. அப்போ தான் நம்மளோட தோசைக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைனா இதை நீங்கள் துருவி கூட சேர்த்துக்கலாம். இதை கட் பண்ணிவிட்டு இப்போ இதை மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. மோகனா சமையல் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூட பெல் பட்டனையும் தட்டிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். கூட கொஞ்சமாக உப்பு, ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். கூடவே சீரகம், கொஞ்சமாக சோம்பும் சேர்த்துக்கலாம். இதை நீங்கள் வேணாம்னு நினச்சிங்களா ஸ்கிப் கூட பண்ணிடலாம். வெறும் மரவள்ளி கிழங்கும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றியும் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொரகொரப்பு இல்லாமல் இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளோட தோசை மாவில் கலக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்மளோட தோசை மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த தோசை மாவில் இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுதை சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி மரவள்ளி கிழங்குல அரைச்ச விழுதை சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு சாஃப்ட் அண்ட் நைஸாக இருக்கணும். கூடவே கொஞ்சமாக சமையல் சோடா சேர்த்துக்கலாம், கால் டீஸ்பூன். கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். தோசை மாவு பதத்துக்கு நல்லா மாவை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கலந்து பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வெரைட்டி தோசை உங்கள் வீட்டில் அடிக்கடி செய்வீங்கன்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நம்மளோட தோசை பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு மாவை கலக்கி எடுத்துக்கோங்க. சாஃப்டாக தோசை மாவு இந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கிட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மாவை நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறம் இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல் வச்சிடலாம். தோசைக்கல் நல்லா சூடேறட்டும். இப்போ பாருங்கள், தோசைக்கல் நல்லா சூடேறிடுச்சு. இதில் மாவு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா தோசையை பரப்பி விட்டுறலாம். பாருங்கள், நம்மளோட சூப்பரான மரவள்ளிக்கிழங்கு தோசை ரெடி ஆகிட்டே இருக்குது.
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களோட லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கும் சூப்பராக இருக்கும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சாம்பார், சட்னி எது வச்சு கொடுத்தாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சைடிஷ்க்கு. பாருங்கள், இதை திருப்பி போட்டு நல்லா வேக விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு சைடும் வெந்துருச்சு. இப்போ இது ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். பாருங்கள், அவ்வளோதாங்க, சூப்பரான மரவள்ளி கிழங்கு தோசை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி இருக்கிற மாவுலெல்லாம் இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஒரு இப்போ ஒரு சைடு வேக விட்டு இன்னொரு சைடும் வேக விட்டு எடுத்துக்கோங்க, டபுள் சைடாக. இந்த மரவள்ளிக்கிழங்கு ரெசிபி ஈஸியாக குயிக்காக கொஞ்ச நேரத்தில் செஞ்சிடலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து மோகனா சமையல் சேனலுக்கு உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட், லைக், ஷேர் பண்ணிக்கிட்டே இருங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. பாருங்கள், தோசை எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் சூப்பராக இருக்குன்னு எல்லாருமே சொல்லுவாங்க. நான் இதேமாரி அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய்.